Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மோசடி தொடர்பில் ஆதாரத்துடன் சிக்கிய சில அரசு அதிகாரிகள் அனுர தரப்பு தகவல். புதிய அரசாங்கம் பொறுப்பேற்றதன் பின்னர் நடைபெற்ற முதல் போராட்டம். புதிய அரசாங்கத்தில் இன்று எரிபொருள் விலையில் மாற்றம் ஏற்படுமா? பாணந்துறையில் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயம். வரி செலுத்துவோருக்கு இறுதி வாய்ப்பு, வெளியான முக்கிய அறிவிப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அதிகாலையில் சிக்கிய இளம்பெண். சந்தையில் நாட்டு அரிசிக்கு தட்டுப்பாடு. வீட்டினை வாடகைக்கு விட்ட பெண் படுகொலை, தம்பதியின் கொடூரமான செயல். தொடர்வன விரிவான செய்திகள். கலால் திணைக்களத்தில் சில அதிகாரிகளால் பாரியளவில் ஊழல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி செயற்பாட்டாளர் வசந்த சமரசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். மதுபான சாலை அனுமதி வழங்குவதற்காக திணைக்களத்தில் உள்ள சில அதிகாரிகள் இருபது மில்லியன் ரூபாவை கோரியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மோசடியான முறையில் மதுபான சாலைகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டமை மற்றும் ஊழல் மோசடிகள் தொடர்பில் தம்மிடம் ஆதாரங்கள் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஊழல் காரணமாக அரசுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த கலால் அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளோம் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். இதேவேளை மதுபான போத்தல் மோசடியில் போலி பாதுகாப்பு ஸ்டிக்கர் ஒட்டிய கலால் திணைக்கள அதிகாரிகள் சிலர் நாட்டை விட்டு வெளியேற முயற்சிப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொட தெரிவித்துள்ளார். அவ்வாறானவர்கள் தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு தகவல் வழங்கப்படும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் சட்டவிரோதமாக அதிகளவான மது அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக வெளியான தகவல்கள் பொய்யானவை என மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் எம் ஜே குணசிறி தெரிவித்துள்ளார். இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் முதல் அரசாங்கத்தின் கொள்கை முடிவிற்கு இணங்க நூற்றி எழுபத்தி இரண்டு மது உரிமங்கள் மட்டுமே வழங்கப்பட்டதாக ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் மூன்று கேள்விகளுக்கு மாத்திரம் முழு மதிப்பெண் வழங்குவதை எதிர்த்து கொழும்பில் ஆர்ப்பாட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டம் பத்தரமுல்லையில் அமைந்துள்ள இலங்கை கல்வி அமைச்சகத்திற்கு முன்பாக இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மாணவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாகவும் பரீட்சை மீண்டும் நடாத்தப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் அப்பகுதியில் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. முன்னதாக தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் போது முன்கூட்டியே பகிரப்பட்டதாக கூறப்படும் வினாத்தாளில் சம்பந்தப்பட்ட மூன்று கேள்விகளுக்கு மாத்திரம் அனைத்து மாணவர்களுக்கும் முழு மதிப்பெண் வழங்க நிபுணர் குழுவின் பரிந்துரையின்படி முடிவு எடுக்கப்பட்டது. பரீட்சையை மீண்டும் நடத்துவது பத்து வயதேயான பிள்ளைகளின் மனநிலையில் பாதிப்பை ஏற்படுத்தும் எனவும் விளக்கம் அளிக்கப்பட்டிருந்தது. புதிய அரசாங்கத்தின் கீழ் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் இடம்பெறுமா என்பது குறித்து மக்கள் மத்தியில் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. கடந்த அரசாங்கத்தின் போது மாதத்தின் கடைசி நாளில் எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. எனினும் எரிபொருள் விலை சூத்திரம் நீடிக்கப்படுமா இல்லையா என்பது அனுர தலைமையிலான புதிய அரசாங்கம் எந்த ஒரு தகவலையும் இதுவரை வெளியிடவில்லை. கடந்த மாத விலை சூத்திரத்தின்படி ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை பன்னிரண்டு ரூபாவால் குறைக்கப்பட்டு தற்போது முன்னூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. ஒக்டேன் தொண்ணூற்றி ஐந்து பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை இரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டு முன்னூற்றி எழுபத்தி ஏழு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. பத்து ரூபாவால் குறைக்கப்பட்ட டீசலின் விலை தற்போது முன்னூற்றி ஏழு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. சூப்பர் டீசல் ஒன் லிட்டரின் விலை மூன்று ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன் விற்பனை விலை முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு ரூபாவாகும். ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் தற்போது முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாணந்துறை பள்ளியமுள்ள பிரதேசத்தில் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த பகுதியில் போலீசாரால் முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது போலீஸ் வீதி தடையில் லொரியொன்றை நிறுத்துமாறு போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். இதன்போது சந்தேகத்துக்கிடமான வகையில் லொரி நிற்காமல் முன்னோக்கி சென்றதால் போலீசார் அதனை நோக்கி துப்பாக்கியால் சுட்டுள்ளனர். இதில் லொரியில் பயணித்த ஒருவர் காயமடைந்துள்ள நிலையில் அவர் தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த லொரியானது மாடுகளை ஏற்ற பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
வருமான வரியை செலுத்துதல் தொடர்பில் வரி செலுத்துவோருக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதிப்பீட்டு ஆண்டிற்கான வருமான வரி செலுத்துவோர் அனைவரும் இன்றே செலுத்தி முடிக்க வேண்டும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவரேனும் பணம் செலுத்த தவறினால் அல்லது தாமதப்படுத்தினால் அவர் சட்டத்தின்படி அபராதம் மற்றும் வட்டிக்கு உட்படுத்தப்படுவார் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் எந்த ஒரு நபரும் எந்த வகையான வரிக்கும் செலுத்த வேண்டிய வரிகள் நிலுவையில் இருந்தால் அவை அனைத்தும் அக்டோபர் முப்பதாம் தேதி அல்லது அதற்கு முன் செலுத்தப்பட வேண்டும். அன்றைய திகதிக்கு பின்னரும் செலுத்தப்படாத வரிகள் இருப்பின் அவற்றை மீளப் பெறுவதற்கு உள்நாட்டு இறைவரி சட்டத்தின் பிரகாரம் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. பத்தொன்பது நாற்பத்தி நான்கு என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக இது தொடர்பான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இன்று அதிகாலை பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் ஐம்பத்தைந்து லட்சத்து இருபத்தையாயிரம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளை சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டு வந்த பெண்ணே கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் யாயில பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய பெண் என தெரிய வந்துள்ளது. குறித்த பெண் வெளிநாடுகளுக்கு சென்று பல்வேறு பொருட்களை இலங்கைக்கு கொண்டு வந்து விற்பனை செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தவர் என தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் இன்று அதிகாலை துபாயிலிருந்து எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானமான இ கே அறுநூற்றி நாற்பத்தி எட்டில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததுடன் அவரது பயணப் பொதிகளை பரிசோதித்த போது இந்த சிகரெட் பொதிகளை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. முப்பத்தி ஆறாயிரத்து எண்ணூறு சிகரெட்டுகள் அடங்கிய நூற்றி எண்பத்தி நான்கு பெட்டி சிகரெட்டுகளை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பெண் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் இரண்டாம் தேதி நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். சந்தையில் தற்போது நாட்டு அரிசிக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலைமையானது பாரியளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்களினால் ஏற்படுத்தப்படுவதாகவும் சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் நடத்திய ஊடக சந்திப்பின் போது அதன் தலைவர் டட்லி சிறிசேன இதனை தெரிவித்துள்ளார். இதுவரை காலமும் கட்டுப்பாட்டு விலையில் அரிசி விற்கப்படவில்லை எனவும் இது விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் மேற்கொள்ளப்படும் பாரிய மோசடி எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். எதிர்காலத்தில் நாட்டு அரிசி கட்டுப்பாட்டு விலையில் விற்கப்படும் எனவும் இது அரசாங்கத்திற்கு ஆதரவாக எடுக்கப்பட்ட தீர்மானம் எனவும் பாரியளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் முன்னதாக அறிவித்திருந்தது.
கம்பகாவில் வீட்டின் உரிமையாளரான பெண்ணொருவர் கழுத்து நெரிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிவேறிய பிரதேசத்தில் வாடகைக்கு வீடு வழங்கும் வீட்டின் உரிமையாளரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். படுகொலையின் பின்னர் எட்டு லட்சம் ரூபாய் பணமும் பதினெட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளும் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் வெளிவேறிய அம்பரழுவ தெற்கு பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயதுடைய மங்களிகா என்ற பெண் உயிரிழந்துள்ளார். குறித்த பெண்ணின் வீட்டின் அறையில் தங்கியிருந்த தம்பதியே இந்த கொலையை செய்துள்ளதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த பெண் வீட்டில் இருந்தபோது போர்வையால் மூடி மூச்சுவிட முடியாதவாறு அழுத்தி கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த பெண் அணிந்திருந்த தங்க நகைகள் மற்றும் பணம் ஆகியவற்றுடன் குறித்த தம்பதியினர் தப்பி செல்ல முயற்சித்துள்ளனர். எனினும் குறித்த வீட்டில் மற்றுமொரு வாடகை அறையில் தங்கியிருந்த தம்பதி கொலையுடன் தொடர்புடைய ஆண் நபரை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். தப்பியோடிய பெண்ணை கண்டுபிடிக்க போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். இதேபோல வாடகைக்கு தங்குமிடங்களை வழங்கும் போது அந்த நபர்கள் தொடர்பில் உரிய முறையில் விசாரணை செய்யுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.